தாரத்தப்பட்ட கிளிய போது இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நம்ம சிஎஸ்கே ஃபஸ்ட்டு மேட்ச்சே மும்பை கூட வந்து மோத போகிறாங்கங்க. அதனால் இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவா அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஏன்னா ரெண்டு டீமுமே அஞ்சு தடவை கப் அடிச்சிருக்காங்க. அதனால் இன்னைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கே மும்பையை வீழ்த்துவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதை பற்றி வந்து பார்க்கலாம். இந்த மேட்ச் வந்து வேறு ஏதாவது கிரவுண்டில் நடக்குது அப்படின்னா சிஎஸ்கே கொஞ்சம் ஜெயிக்கிறது கஷ்டம்னு சொல்லிடலாம். ஆனால் இந்த மேட்ச் சென்னையில் நடக்கிறனால சிஎஸ்கேவோட கை தாங்க ஓங்கிருக்கு. ஏன்னா சென்னை பிச்சு முழுக்க முழுக்க ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக தான் வந்திருக்கும். சிஎஸ்கே டீமில் சூப்பரான ஸ்பின்னர்ஸாக வந்திருக்காங்க. அதனால் அவங்களாம் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாக இந்த மேட்சை சிஎஸ்கே வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மேட்சை சிஎஸ்கே வின் பண்ணணும் அப்படின்னா என்ன தெரியுமா பண்ணணும்? ஒருவேளை சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா எப்படியாவது நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு நூற்றி எண்பது ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணும். அந்த மாதிரி எடுத்துட்டாங்க அப்படின்னா சிஎஸ்கே ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. அதை விட்டுட்டு போன சீசன் மாதிரி ஓப்பனிங்கில் சொதப்பிட்டு பவர் பிளேயில் விக்கெட்டை விட்டு கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இதே மும்பை ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா எப்படியாவது சிஎஸ்கே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மும்பையை நூற்றி எண்பது ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணணுங்க. அதை விட்டுட்டு மும்பை அடிக்க விட்டுட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னா சிஎஸ்கே ஈஸியாக ஜெயிக்கலாம். இன்னைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கே டீமில் யார் வந்து மிஸ்ட்ரி பிளேயராக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நூர் அகமது தாங்க வந்து மிஸ்ட்ரி பிளேயராக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நூர் அகமது சும்மாவே சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு. இதில் சென்னை மாதிரி ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான பிச்சில் எந்த மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால் இன்னைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கே டீமில் நூர் அகமது ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயராக வந்திருக்க போகிறாருங்க. அதே மாதிரி இங்கிட்டு மும்பை டீமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டீமில் சாண்ட்னர் வந்து ஒரு முக்கியமான பிளேயராக வந்திருக்க போகிறாரு. ஏன்னா ஆல்ரெடி சாண்ட்னர் வந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி சிஎஸ்கேலையும் சாண்ட்னர் வந்து இருந்திருக்காரு. அதனால இவரும் சென்னையில் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் சிஎஸ்கே டீமில் என்ன பெரிய பஞ்சாயத்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஃபாரின் பிளேயர்ஸை எப்படி செலக்ட் பண்ணுறதுனே தெரிலங்க. ரச்சின் ரவீந்திரா, கான்வே ரெண்டு பேரையும் டீமில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாம் கரன், பத்திரனா ரெண்டு பேரில் யாரையாவது ஒருத்தரை தான் வந்து போட முடியும். இதுதான் ஒரு பெரிய சிக்கலாக வந்திருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ருத்ராஜ் காயக்வாடு கூட கான்வே, ரச்சின் ரவீந்திரா ரெண்டு பேரில் யாரையாவது ஒருத்தரை ஓப்பனிங்கில் களமிறக்கிட்டு சாம் கரன், பத்திரனா, நூர் அகமது இவங்க மூணு பேரை வந்து போடலாம். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் கேட்கலாம், ஏன்பா ரச்சின் ரவீந்திரா, கான்வே ரெண்டு பேரையும் போட்டுட்டு பத்திரனாவை ட்ராப் பண்ணிட்டு போகலாம்ல, ஏன்னா இவரோட ஃபார்ம் தான் பெரிய கொஸ்டினாக வந்துருக்கு. இப்படி இருக்கும்போது இவரை டீமில் போட்டு நம்ம கஷ்டப்படணுமா அப்படின்னு கேட்கலாம். பத்திரனாவை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாதுங்க.
ஏன்னா இதே போன ஐபிஎல் சீசனில் இதே மும்பைக்கு எதிராக தான் பத்திரனா நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நாலு விக்கெட் எடுத்தார். அதனால தான் நம்ம சிஎஸ்கேனால மேட்சை வின் பண்ண முடிஞ்சுச்சு. அதனால மும்பைக்கு எதிரான மேட்ச்சில் பத்திரனாவை போடுறதான் நல்லது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நூர் அகமது, சாம் கரன், பத்திரனா, அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா, கான்வே யாரையாவது ஒருத்தரை போட்டு இன்றைக்கி டீமில் வந்து ட்ரை பண்ணலாம். இன்னொரு பக்கம் மும்பை டீமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா இன்றைக்கி கேப்டன் ஹர்திக் பாண்டியா விளையாடலைங்க. இதனால் சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக வந்து இருக்க போகிறாரு. இன்னொரு பக்கம் மும்பையில் உள்ள இம்பார்ட்டன்ட் பிளேயர் பும்ராவும் இன்றைக்கி வந்து இல்லை. ஸோ இதனால மும்பை டீமை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய சிக்கலாக வந்திருக்கு. ஆனால் என்னதான் இது ஒரு சிக்கல்னு சொன்னால் கூட மும்பையோட பேட்டிங் லைனப் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்குங்க. அதனால் சிஎஸ்கே மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் மட்டும் விக்கெட் எடுத்தால் பத்தாது, ரெகுலர் இன்டர்வலில் விக்கெட் விழுந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி விக்கெட்டை எடுத்தால் மட்டும்தான் மும்பையை வந்து வீழ்த்த முடியும். இதனால் சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா ஆர்சிபி டிஃபெண்டிங் சாம்பியனை வீழ்த்தி இந்த ஐபிஎல் சீசனை வெற்றியோடு தொடங்கிட்டாங்க, அதனால் நம்மளும் அஞ்சு கப்பு வின் பண்ண மும்பையை வீழ்த்தி இந்த ஐபிஎல் சீசனை வெற்றியோடு தொடங்குவோம், அப்போ தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சிஎஸ்கே டீம் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி மேட்ச்சில் சிஎஸ்கே என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நடக்க போகிற இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.